ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. அப்பாடா, இன்னைக்கு கொஞ்சம் தங்கம் வெள்ளி விலை குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட அதனோட விலை உச்சத்திலேயே தான் இருக்குது, குறையலை ரொம்ப. விலை குறையிறதுக்கு பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் ஏதாவது அறிவிப்பை வெளியிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அனைவருடைய மத்தியிலுமே எழுந்திருக்கு. தங்கத்துக்கான இறக்குமதி வரியை குறைக்கணும், ஜிஎஸ்டியை குறைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளெல்லாம் ஒரு பக்கம் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி நடந்தால் தங்கம் விலை மேலும் குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று தங்கம் விலை அப்படி சருன்னு ஏறிச்சு, அதுக்கப்புறம் அப்படியே இன்னைக்கு கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. இந்த சரிவுக்கு என்ன காரணம்? இந்த சரிவு அப்படியே நீடிக்குமா? இன்வெஸ்டர்ஸ் இப்போ என்ன பண்ணணும்? பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் என்ன சொல்றாரு? இந்த நேரத்தில் வேர்ல்டு கோல்டு கவுன்சில் என்ன சொல்றாங்க? ஸோ இதையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் தான் நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, தங்கம் நீண்ட கால அடிப்படையில் ஏறுறதுக்கான காரணம், சர்வதேச பொருளாதார சந்தைகளில் தங்கத்தோட விலை மாறிக்கிட்டே தான் இருக்கும். ரஷ்யா மீது அமெரிக்கா தடைகளை விதிச்சிருக்காங்க. இந்தியா சீனா மேலே அதிகமான வரியை வந்து போட்டிருக்காங்க. மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் நிலவுது. அதனால அனைத்து நாடுகளுமே பயந்து போய் தங்கத்தை தான் வாங்குறாங்க. ஏற்றுமதி இறக்குமதிக்கு கூட டாலருக்கு பதிலாக இனிமேல் நம்ம தங்கத்தையே பயன்படுத்தலாமே அப்படிங்கிற முடிவுக்கு கூட சில நாடுகள் வந்துட்டாங்க. அமெரிக்க டாலரோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிஞ்சிருக்கிறதுனால தங்கம் வெள்ளி விலைகள் கட்டுக்கடங்காம நீண்ட கால நோக்கத்துல உயர்ந்துகிட்டே இருக்கு. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஃபெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைக்காது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை விடுத்ததுக்கு அப்புறமா நேற்று தங்கம் விலை அப்படியே ஏறுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஜனவரி முப்பதாம் தேதியான இன்னைக்கு தங்கம் விலை சவரனுக்கு நான்காயிரத்து எட்நூறு ரூபாய் குறைஞ்சு ஒரு சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும், கிராமுக்கு ஆறுநூறு ரூபாய் குறைஞ்சு ஒரு கிராம் பதினாறாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகுது. அதே மாதிரி வெள்ளி விலை கிராமுக்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நானூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி கிலோவுக்கு பத்தாயிரம் ரூபாய் குறைந்து கிலோவுக்கு நான்கு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவில் விற்பனையாகிட்டு இருக்கு. இது மதியமே கூட இதனுடைய விலையில வந்து மாற்றங்கள் வரலாம். சரி, தங்கம் விலை நேற்று சட்டுன்னு உயர்ந்து இப்போ அப்படியே சரிஞ்சிருக்கு. அதற்கு என்ன காரணம்னா, பெரிய டெக் நிறுவனங்கள் கூட தங்கம் வெள்ளியில வந்து இருந்த அவங்களுடைய லாபத்துக்கு போன பங்குகளை வந்து அப்படியே வித்துட்டாங்க. இதன் காரணமா வீழ்ச்சியிலிருந்த அமெரிக்க டாலர் குறியீடு டிஎக்ஸ்ஒய் திடீர்னு zero point three percentage increase ஆயிடுச்சு. டாலர் மதிப்பு உயர்ந்ததுனால உலக சந்தையில தங்கம் வாங்குற மற்ற நாடுகளுக்கும் அதிகமா செலவாகி இருக்கு. லாப நோக்கத்தோட முதலீட்டாளர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தங்ககிட்ட இருந்த வெள்ளியை வித்ததுனால அதனோட விலை ஒரே நாள்ல பன்னிரெண்டு சதவீதம் சரிஞ்சிருச்சு.
ஆக இது பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி விலை குறையிறதுக்கு காரணமாகி இருக்கு. சர்வதேச அளவில் போர் பதற்றங்கள் எல்லாம் வந்து முடிவுக்கு வரல அப்படின்னாலும் கூட அதற்கான முயற்சிகள்ல சின்ன சின்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க டாலர் வலிமை பெற்றிருக்கு. இதுதான் இந்த திடீர் விலை சரிவுக்கு காரணம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் அவங்களோட லாபத்தை வெளியே எடுத்துட்டாங்க. இதுவும் சரிவுக்கு காரணம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump தற்போதைய அந்த ஃபெடரல் வங்கி தலைவர் இருக்காருல்ல ஜெரோம் பவலுக்கு பதிலாக கெவின் வார்ஷ் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நியமிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வேற வந்திருக்கு. அந்த வார்ஷ் இருக்காருல்ல, அவர் வந்து வட்டி விகிதங்களை குறைக்கிறத விட பணப்புழக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுல தான் ஆர்வம் காட்டுவார் அப்படிங்கிறதுனாலையும் டாலர் மதிப்பு சட்டுன்னு உயர்ந்துருச்சு. கடந்த ஒரு வருஷத்துல தங்கம் நூறு சதவிகிதமும் வெள்ளி நூத்தி ஐம்பது சதவீதம் வரைக்கும் லாபம் தந்திருக்கு. ஆக விலை உச்சத்துக்கு போனதுமே பெரிய முதலீட்டாளர்கள் லாபத்தை எடுத்துக்கிட்டு வெளியேறிட்டாங்க. இதுதான் இந்த விலை சரிவுக்கும் வீழ்ச்சிக்கும் முக்கிய காரணமா பார்க்கப்படுது. இந்த வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் மட்டும்தான். சந்தையில நிலவக்கூடிய அந்த அதிகப்படியான ஒரு பதற்றம், உற்சாகம் அப்படின்னு கூட சொல்லலாம், அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. ஆனா நீண்ட கால அடிப்படையில பார்த்தோம்னா தங்கம் மற்றும் வெள்ளி இன்னும் வலிமையா தான் இருக்கு. ஆக நீங்க நீண்ட கால முதலீட்டாளரா இருந்தீங்கன்னா இந்த சரிவை ஒரு வாங்கக்கூடிய வாய்ப்பா, பை ஆன் டிப்ஸா பயன்படுத்தலாம். ஆனா மொத்த பணத்தையும் ஒரே நேரத்துல முதலீடு பண்ணாம பிரிச்சு சரியான ஆலோசனையோட நீங்க இன்வெஸ்ட் பண்றது ரொம்பவே உங்களுக்கு பாதுகாப்பானது. இன்னும் தங்கம் வெள்ளி விலை சரியுமா அப்படின்னா அடுத்து Trump என்ன பேசுவாரு, புவிசார் அரசியல் நிலைமைகளெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதெல்லாமே நடக்கும். மேற்கொண்டு Trump எதுவும் பேசாம அமைதியா இருந்தாவே விலை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த நிலையில தான் இந்த தங்கம் விலை உயர்வுக்கான காரணம் பத்தியெல்லாம் பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் நிறைய செய்தி சேனல்களுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய கருத்து இதுல என்னவா இருக்கு அப்படின்னா, தங்கம் வெள்ளி விலை உயர்வை நாம இரண்டு வகையா பார்க்கணும். அதுல ஒண்ணு Trump மற்றும் அமெரிக்காவோட பிரச்சனை தான். Trump தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட எதிரியா மாத்தி எல்லோரையும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. தென்கொரியா, டென்மார்க், ஐரோப்பிய யூனியன் சொல்லிட்டு எல்லோருக்குமே இப்ப டாலர் மேல இருக்கிற நம்பிக்கையே போயிருச்சு. அதனால அனைத்து மத்திய வங்கிகளுமே டாலரை வித்துட்டு தங்கத்தை வாங்குறாங்க. இந்த மாசத்துல மட்டும் தங்கத்தோட விலை இருபத்தி ஐந்து சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி வெள்ளி விலை உயர்வுக்கு சீனாவோட பிரச்சனை தான் காரணம். சீனா வெள்ளியை ஏற்றுமதி செய்ய மறுக்கிறாங்க. இந்தியாவில் நிர்மலா சீதாராமன் தங்கம் வெள்ளி மீதான வரியை ஏத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு வதந்தி வேற பரவிக்கிட்டு இருக்கு. இதனால வெள்ளி விலையை ஏத்தி வச்சுட்டாங்க. அதே மாதிரி தீபாவளியில இருந்தே வெள்ளி தான் அடுத்த தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை தான் வந்து வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவில் வெள்ளியை வச்சு வங்கிகள்ல கடன் வாங்க முடியாது. அதே மாதிரி வெள்ளி வாங்கக்கூடிய விலைக்கும் விற்கக்கூடிய விலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எந்த சென்ட்ரல் பேங்க்குமே வந்து வெள்ளியை வாங்க மாட்டாங்க. ஆனா ரிசர்வ் வங்கி வந்து தங்கத்தை வாங்கிக்கும். அவரோட கணிப்புப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட நாற்பது ஆண்டு கால மார்க்கெட் அனுபவத்துல வெள்ளி நான்கு முறை ஐம்பது சதவீதத்துக்கு கீழே குறைஞ்சிருக்கு. ஆனா தங்கம் அப்படி கிடையாது. தங்கம் இறங்கினாலும் இந்திய ரூபாய் மதிப்பும் இறங்கும். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயுடைய மதிப்பு தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். கடந்த பத்து ஆண்டுகள்ல தவறான பொருளாதார கொள்கை காரணமா இந்திய ரூபாய் மதிப்பு சரிஞ்சிருக்கு. விராட் கோலி சதம் அடிப்பாரான்னு தெரியாது, ஆனா விரைவிலேயே ரூபாயுடைய மதிப்பு நூறை எட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஆனந்த் சீனிவாசன். அதற்கு அடுத்ததா உலக தங்க கவுன்சில் ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதையும் பார்த்துடலாம். அந்த ரிப்போர்ட் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லுது. குறிப்பா தங்கம் வெள்ளி விலை உயர்ந்ததுக்கு அப்புறமா மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சேஞ்சஸை வந்து புட்டு போட்டு வச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்தியாவில் தங்கத்தோட தேவை வந்து குறையும்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சிலோட ரிப்போர்ட் சொல்லுது. போன வருஷம் பதினோரு சதவீதம் குறைஞ்ச தங்கத்தோட தேவை இந்த ஆண்டு தொடரும்னு சொல்லப்பட்டிருக்கு. விலை ரொம்ப அதிகமாகிறதுனால நகை வாங்குறவங்களோட எண்ணிக்கையே குறையும். ஆனா முதலீட்டுக்காக வாங்கப்படக்கூடிய கோல்டு பார், கோல்டு காயின்ஸு இதெல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இந்தியாவில் மொத்த தங்க தேவை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து புள்ளி ஒன்பது டன்னா அது இருந்திருக்கு. இது ஐந்து ஆண்டுகள்ல மிக குறைவான அளவு தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தங்க தேவை ஆறுநூறு டன்ல இருந்து எழுநூறு டன் வரைக்கும் இருக்கலாம்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் வந்து சொல்றாங்க. இந்தியாவில் தங்கம் விலை இப்படி உயர்ந்துகிட்டே போறதுனால மிடில் கிளாஸ் மக்களால இந்த தங்கத்தை வாங்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. மொத்த தங்க தேவையில முதலீட்டுக்காக வாங்கப்படக்கூடிய தங்கத்துடைய தேவை வரலாறு காணாத அளவா, அதாவது நாற்பது சதவீதமா உயர்ந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா வழக்கமாவே இருபத்தி அஞ்சு சதவீதம் மட்டும்தான் இருக்கும். இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது, எவ்வளவுதான் தங்கம் விலை அதிகமானாலும் இந்த நகைக்கடைகள்ல கூட்டமே குறைய மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்கு இதுவும் கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தங்கம் விலை இப்போ அதிகமாயிட்டே இருக்கு, ஆனாலும் தங்கத்தின் மீதான ஆர்வம் மக்களுக்கு குறையல. ஏன்னா அதுல எந்த ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்தல. ஏன்னா தங்கத்தை வாங்கக்கூடிய நுகரக்கூடிய வழி மட்டும்தான் மாறி இருக்கான். இந்திய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்கத்தை அப்படியே போயிட்டு கடையில அந்த செஞ்சு வச்சிருக்கிற தங்கத்தை அப்படியே வாங்காம கோல்டு பாராகவும் கோல்டு காயினா மட்டும் இல்லாம இடிஎஃப் வாயிலாகவும் கூட அதிகமா முதலீடு பண்றாங்களாம். அதே மாதிரி தங்கம் விலை உயர்ந்த காரணத்தினால பழைய நகை அது போக பார்களெல்லாம் விற்கக்கூடிய அளவுங்கிறதும் பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. நீண்ட கால அடிப்படையில தங்கத்துடைய விலை உயரும் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து அவங்க கிட்ட இருக்கிற தங்கத்தை விற்காம இருக்காங்க. இதன் மூலமா இந்திய மக்கள் தங்கத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. தங்கம் வாங்கலாம், ஆனா அதை நகையா வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருக்காங்க. அதே மாதிரி பழைய தங்கத்தை விற்கக்கூடிய அந்த எண்ணமும் கூட மக்களுடைய மத்தியில குறைஞ்சிருக்கு. இதனால நகைக்கடைகளுக்கு தான் வந்து அதிக வர்த்தக பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தங்கம் விலை உயர்வு தொடர்ந்தது அப்படின்னா நகையுடைய தேவை இன்னுமே குறையலாம். ஆனாலும் கூட முதலீட்டு தங்கத்தோட தேவை அப்படிங்கிறது அதிகரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது பற்றியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to oneindia and never miss an update.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.